ஓம் சைராம் ஜெய் சைராம் என் அன்பின் பிரியம்மே கடல் தாண்டி போனாலும் குலசாமி நிரல் தாண்டி போகக்கூடாது என்று சொல்வார்கள் ஆம் குலதெய்வ வழிபாட்டின் மகிமை குலம் தெரியாமல் போனாலும் குல தெய்வம் தெரியாமல் போகக்கூடாது குருவை மறந்தாலும் குலதெய்வத்தை மறக்கக்கூடாது குலதெய்வ வழிபாடு கோடி தெய்வ வழிபாடு சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை குலதெய்வத்திற்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை குலதெய்வத்தை வணங்கினால் கோடி நன்மை உண்டு குலதெய்வத்தால் ஆகாத காரியம் என்று எதுவும் இல்லை யமன் கூட ஒருவரின் குலதெய்வத்தின் அனுமதி பெற்றுத்தான் உயிரை எடுக்க முடியும் குலதெய்வத்தை வணங்குங்கள் உங்கள் வம்சத்தை காக்க முதலில் படியேறி வரும் உயிர் தெய்வமே குல தெய்வம்தான் வாழ்வதற்கு காற்று எப்படி முக்கியமோ அதுபோல குலம் தலைக்க தெய்வம் மிக முக்கியம் நாம் இஷ்ட தெய்வம் என்னதான் சக்தி வாய்ந்த தெய்வமாக இருந்தாலும் முதலில் குல தெய்வத்தையே வணங்க வேண்டும் குல தெய்வங்களும் கர்ம வினைகளை நீக்க வல்லவை குல தெய்வம் நமக்கு எளிதில் அருளினை தரும் மேலும் மற்ற தெய்வங்களின் வழிபாடுகள் பலன்களையும் பெற்றுத்தரும் தெய்வம் பெரும்பாலும் சிறு தெய்வமாகவே காணப்படும் ஆனால் அதன் சக்தி அளவிட முடியாதது சிறு தெய்வம் என்று அலட்சியப்படுத்தக்கூடாது தெய்வம் என்பது நமது முன்னோர்களில் தெய்வமாக மாறிவிட்ட புண்ணிய ஆத்மாக்கள் இந்த புனித ஆத்மாக்கள் தங்களின் குலத்தினை சார்ந்தவர்களை கண்ணும் கருத்துமாக பேணி காக்கும் வாழ்வு படைத்தவை எனவேதான் அந்த தெய்வங்கள் குல தெய்வங்கள் என்று சிறப்புடன் அழைக்கப்படுகின்றன ஒருவரது குலம் ஆள் போல் தலைத்து அருகு போல வேறொன்ற வேண்டுமானால் குலதெய்வ வழிபாடு மிக மிக முக்கியம் குலதெய்வ தோஷம் இருந்தால் மற்ற தெய்வங்களின் அருள் கிடைக்காது குலதெய்வத்தின் அனுமதி அல்லது அனுகிரகம் என்றால் ஒருவர் என்னதான் சக்தி வாய்ந்த ஹோமம் யாகம் செய்தாலும் ஆலயங்களுக்கு சென்றாலும் எதிர்பார்த்த பலன் தருமா என்பது சந்தேகம்தான் இந்த குலதெய்வம் மனிதனின் இல்லற வாழ்க்கைக்கு தேவையான பலன்களை அளிக்கின்றது குலதெய்வ வழிபாட்டை எவர் ஒருவர் ஒழுங்காக செய்து கொண்டு வருகிறார்களோ அவர்களை எந்த கிரகமும் ஒன்றும் செய்துவிட முடியாது குலதெய்வத்திற்கு அப்படி ஒரு சக்தி இருக்கிறது குலதெய்வ வழிபாடு முக்கியம் என்று சொல்வதற்கு காரணம் ஒவ்வொருவரின் குலதெய்வம் மட்டுமே அவர்களுக்கு நன்மை செய்யும் வேறு தெய்வங்களை நீங்கள் வணங்கினாலும் குல தெய்வம் வழியாக மட்டுமே அனைத்தும் கிடைக்கும் என்பதை பல ஆன்மீக வழிகளில் முயற்சி செய்து பார்த்து சொல்லும் மகான்களின் உண்மை தெய்வங்களில் மிகவும் வலிமையான தெய்வம் குல தெய்வமாகும் குல தெய்வத்தை மறப்பது நம் அம்மா அப்பாவை மறப்பது குல தெய்வ வழிபாட்டை மறப்பது தாயை பட்டினி போடுவதற்கு சமம் குல தெய்வ வழிபாட்டினால் தீராத நோய்களுக்கு பரிகாரம் பெறுவது கல்வி திருமணம் அமைவது தொழில் விருத்தி கிடைப்பது குழந்தை வரம் பெறுவது முதலிய பயன்களை பெறலாம் குலதெய்வ வழிபாடு இல்லாமல் பூஜைகள் மற்றும் பரிகாரங்கள் செய்தால் அவற்றின் பலன்கள் கிடைக்காது குலதெய்வத்தின் அருள் இல்லையென்றால் அந்த வீட்டில் நீங்கள் எவ்வளவு பெரிய மகானை வைத்து பூஜை செய்தாலும் ஒரு புண்ணியமும் கிடைக்காது குலதெய்வ வழிபாட்டை ஒழுங்காக செய்து வந்தால் நவ துணை நிற்கும் துன்பமான நேரத்தில் நம் தாயை போல காப்பது குலதெய்வமாகும் நாள் செய்யாததை கோல் செய்யும் கோல் செய்யாததை குலதெய்வம் செய்யும் குலதெய்வம் சாபமிடாது அந்த குலத்தை சார்ந்த நீங்கள் சரியாக வழிபடவில்லையே என்று மனது வருத்தப்படும் அதனால் வீட்டில் நடக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் தள்ளி போகும் ஆகவே எல்லோரும் வராது குலதெய்வ வழிபாட்டை செய்து சந்தோஷமாயிருங்கள் ஒருவர் எந்த வழிபாடு செய்யாவிட்டாலும் பரவாயில்லை ஆனால் குலதெய்வ வழிபாடு மட்டும் செய்யாமல் இருக்கவே கூடாது அது நமது குலத்திற்கே கேடு விளைவிக்கும் குழந்தையும் தெய்வமும் ஒன்று என்பது பல மொழி ஆம் யார் தம்மை மகிழ்ச்சியுடன் கொண்டாடுகிறார்களோ அவர்களிடம் நான் குழந்தைகளும் தெய்வங்களும் சென்று சேர்ந்துவிடும் குலதெய்வத்தின் அருளால் நாம் இன்னல்கள் அனைத்தும் சூரியனை கண்ட பணி போல விளக்கிவிடும் குலதெய்வ வழிபாடு என்பது மிகவும் அவசியமான ஒன்றாகும் குலதெய்வ வழிபாடு என்பது இந்த பிரபஞ்சத்தையே படைத்த பரபிரம்ம வழிபாடு என்பதால்தான் குலதெய்வத்தை அவமதிப்பது என்பது பரபிரம்மனை அவமதிப்பது அந்த குற்றம் மட்டும் கடுமையான குற்றமாக கருதப்படும் அது ஜென்ம ஜென்மத்திற்கும் தண்டனை கிடைத்துவிடும் நாம் நாம் குலதெய்வத்தை வழிபடும் பொழுது நமக்கு வரும் வினைகள் இன்னல்கள் யாவுமே நல்வினையாக மாறும் குலதெய்வத்திற்கு அப்படி ஒரு சக்தி இருக்கிறது உங்கள் வீட்டிலேயே குலதெய்வ படத்தை அலங்கரித்து பாரம்பரிய வழக்கமான படையலை வைத்து மனமுருக வழிபாடு செய்யுங்கள் உங்கள் குலதெய்வத்தின் அருள் கிடைக்கும் நீங்கள் ஒருவேளை குலதெய்வ வழிபாட்டை மறந்து இருந்தால் முதலில் மீண்டும் தொடங்குங்கள் வேறு எந்த தெய்வமும் அதற்கு இன இல்லை சிலருக்கு குலதெய்வமே எது என்று தெரியாத நிலையில் இருப்பார்கள் அவர்கள் தனது இஷ்டமான தெய்வத்தை குலதெய்வமாக நினைத்து வழிபடலாம் குலதெய்வம் தெரியாதவர்களுக்கு கூடிய விரைவில் நான் கனவின் மூலம் உன் குலதெய்வத்தை கை காட்டுவேன் என் மேல் நம்பிக்கை வை உன்னை தேடி உன் இல்லம் வந்து கொண்டு இருக்கிறேன் ஞானம் ஆரோக்கியம் செல்வம் என அனைத்து செல்வத்தையும் உனக்கு அள்ளி தரப்போகிறேன் என் பரிபூரண ஆசிர்வாதத்தையும் உனக்கு நான் தரப்போகிறேன் என் குழந்தையே சஞ்சல புத்தி என்பது எல்லாம் இருக்கும்போது ஏற்படுவது எதுவும் இல்லாத போதும் ஏற்படுவது பொறுப்பில்லாமல் வாழ்க்கையை ஆரம்பித்து நடத்தும் போதும் பொறுப்போடு நடந்தும் தோல்வியின் பாதையில் போகும்போதும் ஏற்படும் மனசாட்சியோடு நடந்து கொள்ளும் போதும் ஏற்படும் ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு மனதில் இருக்கும் போதும் ஏற்படும் அப்படியானால் எல்லா நிலைகளிலுமே சஞ்சல புத்தி ஏற்படுமா என்றால் நிச்சயமாக ஏற்படும் வாழ்க்கையில் நிறைய சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் இல்லாவிட்டாலும் தன்னிறைவோடு வாழ வேண்டும் என்ற எண்ணத்திலாவது ஒருவர் வாழ வேண்டும் இதற்காக தொழில் செய்கிறோம் வேலைக்கு செல்கிறோம் நமக்கென கடமைகள் இருக்கிறது அது தனது திருமணமாக இருக்கலாம் வீடு கட்டுவதாக இருக்கலாம் பிள்ளையின் படிப்பாக இருக்கலாம் தொழிலை பெருக்கும் ஒரு முயற்சியாக இருக்கலாம் வாழ்வில் முன்னேற ஏதோ ஒரு வழியாகவும் இருக்கலாம் அவற்றை சரியாக செய்ய வேண்டும் என்று முனையும் போது பிரச்சனையை நாம் சந்திக்கின்றோம் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அது கொதிக்கின்ற எண்ணெயை போன்றது இளம் ஜூடாக இருக்கும் வரை இதமாக இருக்கும் கொதிக்க கொதிக்கத்தான் உடல் வெந்து போகும் ஆமை இருக்கிறதல்லவா அதை கொள்வதற்காக ஒரு பாத்திரத்தில் நீரை ஊற்றி கொதிக்க வைப்பார்கள் நீர் இளம் சூடாக இருக்கும் வரை இதமாக இந்த தண்ணீர் போல எங்கும் தண்ணீர் இருக்காது என நினைத்து ஆமை கால்களை அகல விரித்து நீந்த தொடங்கும் சில நிமிடங்களில் நீர் கொதிக்க ஆரம்பித்ததும் அதிலேயே இறந்து போகும் இப்படித்தான் பிரச்சனைகளும் துவக்கத்தில் பிரச்சினை தெரியாமலேயே காலை விடுவோம் பிறகு சமாளித்து விடலாம் என அடி எடுத்து வைப்போம் இறுதியில் அதிலேயே மாட்டிக்கொள்வோம் அதுவரை நிம்மதியாக போகும் நமது நிலைமை மோசமாகி உதவிக்கு வேண்டியவர்களை கோப்பிடுவோம் ஒரு கட்டத்தில் அவர்களும் ஒளிந்து கொள்வார்கள் பிறகு கடவுளை கூப்பிடுவோம் நமது கர்மா தேரும் வரை அவரிடம் உதவி பெற முடியாது ஏனென்றால் கடவுள் தருவதை கர்மா தடுத்துவிடும் அதன் பிறகு தற்கொலையா விட்டு ஓடுவதா என சிந்திக்க வைக்கும் இதுதான் பிரச்சனையின் இயல்பு எப்படியும் திருப்பி தந்து விடலாம் என்ற எண்ணத்தில்தான் அனைவருமே கடன் படுகிறோம் நேரம் சரியில்லாத காலத்தில்தான் கடன் தொல்லை என்ற ஒன்று நமக்குள் ஊடுருவி விடுகிறது இதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் இதனால் மேற்கொண்டு புதிய முயற்சி எதிலும் ஈடுபடாமலும் கடன் பெற முயற்சிக்காமல் இருப்பதை வைத்து காலம் ஓட்டும் முயற்சியிலும் இருந்தால் நாம் நிச்சயம் தப்பித்து கொள்ளலாம் ஆனால் அது நம்மால் முடியாத ஒன்றாகி நமது நேரம் நம்மை வேறு திசையில் தள்ளிவிடும் அதனால் வட்டிக்கு மேல் வட்டிக்கு வாங்கி வட்டியை கட்ட தனிக்கடன் வாங்குகிற கதையாக மாறும்போது மனம் சஞ்சலப்பட ஆரம்பிக்கும் கடன் மட்டும் அல்ல நமது குழந்தைகள் நலமாக இருப்பார்களோ மாட்டார்களோ என நினைக்கும் போதே மனம் சஞ்சலப்படுகிறது அவர்கள் நம்மை மதிக்காத போதும் கூட மனம் சஞ்சலப்படுகிறது நமது செயல்கள் நமக்கு எதிராக திரும்பிவிடும் போதும் நல்லதை செய்து தீமையாக முடியும் போதும் நாம் ஏமாற்றப்பட்டுவிட்டோம் என்பதை உணர்ந்த பிறகும் மனம் சஞ்சலப்படுகிறது இப்படி நம்மை மீறிய செயல்கள் நம் வாழ்வில் குறுக்கிடும் போதும் மனம் இயல்பாக சஞ்சலப்படுகிறது இந்த நிலையில் இருப்பு கொள்ளாமல் நாம் தவித்து புலம்புகின்றோம் இத்தகைய நிலையை மனதிற்குள் வைத்துக்கொண்டு கொண்டு அலைபவனைத்தான் சஞ்சல புத்தியுள்ளவன் என்கின்றோம் ஆனாலும் நீ கலங்காதே உன் தந்தையான நான் நிச்சயம் உன்னை கரை சேர்ப்பேன் நானே கதி என்று இருக்கும் உன்னை எப்படி பாதையில் விடுவேன் இன்னும் சிறிது காலத்தில் நீ எதிர்பார்த்தது உன் கையில் வந்து சேரும் கவலைப்படாதே மனதில் என்னை நினைத்து நீ தொடங்கும் காரியம் அனைத்தும் நிச்சயம் வெற்றி பெறப்போகிறது இது உன் தந்தையான என்னுடைய சத்திய வாக்கு எதுவுமே உன்னை தொந்தரவு செய்ய முடியாமல் நீ எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கும்போது உன்னுடைய பிரார்த்தனை ஒருநாள் நிச்சயமாக நிறைவேறும் என் குழந்தையே நான் எப்போது என் கரம் கொண்டு உன்னை எழுத்து வந்தேனோ மறுகணமே உனக்கு பிடித்த விஷயங்கள் நீ விரும்பிய வாழ்க்கை நீ விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் உனக்கு நான் வழங்குவேன் அது என் கடமை இவைகளை பெறுவதற்கு கால தாமதமாகலாம் ஆனால் அதற்காக நீ காத்திருக்க வேண்டும் பொறுமையாக இருக்க வேண்டும் அவசரப்படக்கூடாது குழந்தையே நீ என்னை காண்பது எளிதல்ல பலர் என் வாயிலில் தவம் இருக்கிறார்கள் அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீ எதற்காக அவசரப்படுகிறாய் ஏன் இந்த பதட்டம் பாதுகாப்பு வளையமாக உன்னையே நான் சுற்றி வருகிறேன் உன்னை இதுவரை என் பொக்கிஷமாக வைத்திருக்கின்றேன் நீ விரும்பியபடி வாழ்க்கையை நான் உனக்கு கொடுக்கப் போகிறேன் அதை நீ உதிர்ந்து விடாமல் பக்குவமாக வைத்துக் கொள்ள வேண்டாமா புரிந்து கொண்டு வாழ கற்றுக்கொள் நீ எப்போது என்னை முழுவதுமாக புரிந்து கொள்கிறாயோ அப்போதே என் தரிசனமும் பரிபூரண ஆசிர்வாதமும் உனக்கு கிடைக்கும் உன்னை பற்றி யார் எப்படி வேண்டுமானாலும் பேசட்டும் எதை வேண்டுமானாலும் செய்ய முற்படட்டும் எதை பற்றியும் நீ கவலைப்படாதே நீ எதை செய்ய நினைத்தாலும் நீயாக செய் கூட்டு சேர்ந்து செய்ய முயற்சிக்காதே உன்னுடைய உழைப்பு வீணாகிவிடும் நீ எதிர்பார்த்தது தடைப்படும் தன்னிச்சையாக செய் உனக்கு பக்கபலமாக உன் தந்தை நான் இருக்கிறேன் உன்னுடைய பாதையில் நீ திடமாக இரு என் குழந்தையே நான் ஒருவன் இருக்கும்போது யாரையும் தேடி சென்று உன் விருப்பத்தை சொல்ல முயற்சிக்காதே முதலில் உன் மீது நீ நம்பிக்கை வை உன் மீது வைக்கின்ற நம்பிக்கையே என் மீது நீ வைக்கின்ற நம்பிக்கையாகும் இனி வரும் தருணத்தில் ஜெயிக்கப் போவது நீயாக இருப்பாய் என்னால் எதுவும் முடியும் என்ற நம்பிக்கையோடு இரு நிச்சயம் அது முடியும் காரணம் உன்னில் இருப்பது நீ அல்ல நான் உனக்கு பக்கபலமாக உன்னுடைய நிழலாக உன் தந்தையான நான் தான் நிற்கிறேன் ஒன்றை மட்டும் தெளிவாக புரிந்து கொள் மென்மையான மனம் படைத்தவர்கள் மட்டுமே என் பக்தர்களாக முடியும் இவர்கள்தான் எளிதில் கஷ்டப்படுகிறவர்களாக இருக்கிறார்கள் கடவுளால் காக்கப்படுகிற இவர்கள் கடவுள் பெயரால் ஏமாற்றப்படுகிறவர்களாகவும் ஆகிறார்கள் எப்போதும் என் பெயரை நீ உச்சரித்து வா அதே சமயம் என் பெயரால் தொழில் ஆரம்பிக்கலாம் என முன்பின் தெரியாதவர்கள் புதிதாக அறிமுகமான நபர்கள் கூறினால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இரு நம் ஆசையினால் நாம் ஏன் அறுகிறோம் நப்பாசையினால் நிறைய கிடைக்கும் என நினைத்து இருப்பதை முதலீடு செய்வதாக நினைத்து தந்துவிடுகிறோம் பிறகு உன் தந்தையான என் பெயரிலேயே பழியை போட முயற்சிக்கிறார்கள் எது கிடைக்கிறதோ அதுவே போதும் என நினைத்து கொண்டு இரு விரைந்து கிடைக்க வேண்டும் என ஒருபோதும் குறுக்கு வழியை நீ நாடாதே உன்னை படைத்த உன் தந்தையான நான் உன்னை எல்லா நேரங்களிலும் கண்காணித்து கொண்டே இருக்கிறேன் என்பதை அறிந்து கொள் எறும்பின் கால்களில் கட்டப்பட்ட மணியின் ஓசையை கூட துல்லியமாக கேட்கின்ற காதுள்ள நான் உன்னுடைய கூப்பிடுதலை நான் கேட்க மாட்டேனா என்ன பொறுமையாக இரு விவேகமாக செயல்படு மற்றதை உன் தந்தையான நான் பார்த்து உன் வாழ்க்கையில் வரும் துயரத்திற்கு இன்றோடு கடைசி நாள் புரியவில்லையா உன் வாழ்க்கையில் இருந்த அத்தனை துயரங்களையும் நான் விலக்கிவிட்டேன் இனி நல்லதுதான் நடக்கும் கவலைப்படாமல் நிம்மதியாக நீ இரு என் குழந்தையே எங்கே கர்வம் இருக்கிறதோ அங்கே ஞானம் இல்லை என்று அர்த்தம் நெல்மணிகளை தாங்கும் வரை பணியாமல் நேராக நிற்கும் கதிர் நெல்மணிகளை பெற்றதும் தானாக தலை வணங்குவது போல உண்மையான ஞானம் பெற்றவனிடம் தாழ்மையும் எளிமையும் தானாக வந்துவிட வேண்டும் நான் எங்கும் இருக்கிறேன் நீரிலும் நிலத்திலும் காய்ந்து போன கொம்பிலும் மனிதர்களிடையேயும் வனத்திலும் இந்த தேசத்திலும் வெளி தேசங்களிலும் எங்கும் இருக்கிறேன் நான் எந்த தேசத்தின் எல்லைகளுக்கும் முற்பட்டவனல்ல ஒளியுடைய ஆகாயத்திலும் நான் வியாபித்து இருக்கிறேன் மூன்றரை மூலம் உயரமுள்ள இம்மனித கூட்டில்தான் நான் வியாபித்து இருக்கிறேன் என்ற தவறான அபிப்பிராயத்தை அகற்றுவதற்காகவே நான் இப்புவியில் அவதரித்து இருக்கிறேன் என்னை வேறு ஒன்றிலும் நாட்டமில்லாமலும் பிரதிபலன் ஏதும் எதிர்பாராமலும் இரவு பகலாக தொழுபவன் இரண்டென்னும் மாயையை வென்று என்னோடு ஐக்கியமாகி விடுகிறான் வெள்ளத்தை விட்டு இனிப்பு வெளியே சென்று விடலாம் கடல் அலைகளை பிரிந்து விடலாம் கண் கருமணியை பிரியலாம் என் கபடமற்ற விசுவாசமுள்ள பக்தன் என்னிருந்து வேறுபட மாட்டான் ஜனன மரண இருந்து நிச்சயமாக விடுபட வேண்டும் என்று உறுதியாக நினைப்பவன் சாஸ்திர விதிகளின்படி வாழ்க்கை நடத்த பிரயத்தனம் செய்ய வேண்டும் எப்பொழுதும் தனக்குள் அடங்கிய மனத்தினாக இருக்க வேண்டும் பிறர் மனதை புண்படுத்தவோ தாக்கவோ கூடிய சொற்களை பேசக்கூடாது எவரையும் மர்மஸ்தானத்தில் அடிக்கக்கூடாது தன்னுடைய கடமையையே கருத்தாக கொண்டு சுத்தமாக சுய தர்மத்தை கடைபிடிக்க வேண்டும் உன்னுடைய மனதையும் புத்தியையும் என்னிடம் சமர்ப்பணம் செய்துவிட்டு என்னையே எப்பொழுதும் நினைத்து அவ்வாறான மனிதன் தன் தேகத்திற்கு எப்பொழுது என்ன நடந்தாலும் அது பற்றி கவலைப்படமாட்டான் அவனுக்கு எந்தவிதமான பயமும் இல்லை எவன் ஒருவன் வேறு ஒன்றிலும் நாட்டமில்லாது என்னையே வரித்து என்னுடைய புண்ணிய கதைகளை கேட்டுக்கொண்டு என்னுள் அந்நியமான எதிலும் ஈடுபாடு கொள்ளாது இருக்கிறானோ அவன் இறைவனோடு ஒன்றிவிடுகிறான் துயரம் என்பது நீ ஓடும் வரை உன்னை துரத்துவது ஒருமுறை நீ ஓடிய இடத்தில் நின்று பார் அது உன்னை என்ன செய்கிறது என்று அது உன்னை சீண்டி உன் பக்கம் நெருங்கும்போது நீ ஒரு அடி பின்னால் எடுத்துவை நான் சொல்வதை கொஞ்சம் கூர்மையாக கேள் பின்னே அடி எடுத்து வைக்கும் உன் மனதில் நம்பிக்கை பொறுமை போராடும் தைரியமும் வேண்டும் என்று முனைப்போடு முன்னே செல் உன் இடத்தை பலமாக்க ஒரு அடி பின்னை வைத்து உன் புத்தியையும் மனதையும் நேர்முகப்படுத்தி அதன் முன்னே விழித்து காட்டு பிறகு உன்னை வருத்தி துரத்த நினைக்கும் எதுவானாலும் நிச்சயம் தூள் தூளாய் நொறுங்கி போகும் அழுகை என ஒன்றிற்கு பின்னால்தான் மன நிம்மதியின் உருவம் நம் மனதிற்கு உணர்ந்து தெரிய முடிகிறது ஆனால் சந்தோஷத்திற்கு பின்னால் திருப்தி என்ற உணர்வு தோன்றுவது மிக கடினம் அதனால்தான் தோல்வியிலும் துன்பத்திலும் வெற்றி சந்தோஷத்தை விட மிக பெரியது என்று கூறுகிறேன் அந்த பக்குவம் வந்துவிட்டால் நீ வாழ்வில் ஜெயித்து கொண்டே இருப்பாய் அதனால் நீ எதற்கும் கலங்காதை குழந்தையே உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன் எல்லா செல்வ வளங்களையும் பெற்று நீ மகிழ்ச்சியாய் வாழ்வாய்